bible. போன வாரம் திடீர்னு bible போடலை. என்ன சார் திடீர் திடீர்னு போடாமல் விட்டுறீங்க அப்படின்னு உங்கள் கேள்வி நியாயமானது. பகுதி ஒன்பது பத்து எழுத்து வேலைகள் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே இருந்தது. அந்த வேலை பளுவில் பண்ண முடியலன்னு வச்சிங்களேன். அதோடு சேர்த்து கொஞ்சம் என் தாயாரின் உடல்நிலை கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குன்றதுனால ஊருக்கு அடிக்கடி போயிட்டு வர மாதிரி சில வேலைகள், இதெல்லாம் காரணம். என்ன வேணால் காரணம் சொல்லலாம், செய்கிற வேலையை ஒழுங்காக செய்யணும் அப்படின்றது தான் நம்ம எப்போவும் யோசிக்கிறது. ஸோ இடையில் ஏற்பட்ட தடங்களுக்கு வருந்துகிறோம். தடங்கள் இல்லாமல் தொடர்ச்சியாக bible போடுவோம். இப்போது விளக்கம்லாம் சொல்ல வேணாம். அதாவது இப்போ நம்ம பார்க்க போகிறது வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கு முன்னாடி இந்த அவரோட போதனை என்னன்றதை வந்து பார்த்தோம். கடைசியாக அவர் சொன்ன அந்த ஆறு போதனைகள், பொய் சொல்லாத, திருடாத, பொய் சாட்சி சொல்லாத, விபச்சாரம் பண்ணாத, பெற்றோரை கனம் பண்ணு, உன் பகைவனிடத்திலும் அன்பாக இரு. இவ்வளோதான் அவர் சொன்ன மொத்தமே ஒரு ஆறு விஷயம். ஆனால் இதை எல்லாத்தையும் விட்டுட்டு க எல்லாம் வேறு என்னெல்லாமோ பேசி திரியிறாங்கன்றதெல்லாம் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது அந்த அவர் மரணித்த காலத்தில் நடந்த செய்திகளை இவங்க என்ன மாதிரி சொல்லி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். பார்க்கலாமா? மத்தேயு பத்தொம்போதாவது அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனம். ஏதோ கேட்டாங்களாம், நாங்கள் மறுமையில் எப்படி இருப்போம் அப்படின்னு கேட்டதுக்கு அதற்கு இயேசு, மறுஜன்ம காலத்திலே மனுஷகுமாரன் தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும்போது என்னை பின்பற்றின நீங்களும் இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரங்களையும் நியாயம் தீர்க்கிறவர்களாய் பனிரெண்டு சிம்மாசனங்களின் மேல் வீற்றிருப்பீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ முக்கியமான கேள்வி, பதினெட்டு பனிரெண்டு கோத்த கோத்திரங்களுக்கு நியாயம் தீர்ப்பவர்களாக பனிரெண்டு சிங்காதனத்தில் என்னோடு அமர்ந்து இருப்பீர்கள் அப்படின்னு சொன்னார். அப்போ யூதாஸ் காரியோத் எந்த சிம்மாசனத்தில் உட்கார்ந்துருப்பார்? அவர் எந்த கோத்திரத்தை நியாயம் தீர்ப்பார்? இப்படி ஒரு நியாயமான கேள்வி வருதா? ஏன்னா யூதாஸ் காரியோத் வந்து காட்டி கொடுத்தவர், முப்பது வெள்ளிக்காசுகளை வாங்கி கொண்டு இயேசுவை காட்டி கொடுத்தவர் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிட்டாங்க பின்னாடி. நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுங்க, எல்லாமே பின்னாடி பின்னாடின்னு நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இது இயேசுவின் காலகட்டத்தில் ஃபஸ்ட் ஹேண்ட் ரிப்போர்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஃபஸ்ட் ஹேண்ட் ரிப்போர்ட் கிடையாது, நேரடியாக கொடுத்த ச செய்தி கிடையாது. பின்னாடி வேறு மாதிரி ஏதோ எழுதி வைக்கிற வசதிக்காக எழுதி வச்சது. இப்போ இந்த இடத்துல சொன்ன செய்தி உண்மை என்றால் யூதாஸ் காரியோத் காட்டி கொடுத்தவர் அப்படின்னு ஆயிடுது. யூதாஸ் காரியோத் காட்டி கொடுத்தவர்னா அவர் எப்படி நல்லவராக இயேசுவை பின்பற்றியவராக ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர் எப்படி ஒரு சிம்மாசனத்தில் உட்காருவார்? லாஜிக் இடிக்குதுல்ல. இல்லை கர்த்தருக்கே தெரியும், ஐ மீன் இயேசுவுக்கே தெரியும் அப்படின்னே வச்சுக்கிட்டா கூட எப்படி ஒத்து போகும்? தவறு செய்தவனை வந்து எப்படி தன்னோட ச சமமாக உட்கார வைப்பார் அப்படின்னு யோசிக்கணுமா இல்லையா? இந்த கேள்வியை தான் நம்ம திருப்பி திருப்பி கேட்குறோம். எதனால் இதை கேட்குறோன்னா, உண்மையில் பார்த்தீங்கன்னா யூதாஸ் காரியோத் வந்து இவங்க சித்தரிப்பது போல் கெட்டவரெலாம் கிடையாது. இவங்க பின்னாடி வசதிக்காக அந்த முப்பது வெள்ளிக்காசுன்றதெல்லாம் இவங்க எழுதிக்கிட்டாங்க. பின்னாடி முப்பது வெள்ளிக்காசை வாங்கிட்டு காட்டி கொடுத்துட்டாரு அப்படின்னு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா யூதாஸ் காரியோத் வந்து ஒரு ரிபல். ரிபல்னால் என்ன சொல்கிறது, ஒரு புரட்சியாளர்னு வச்சிங்களேன். அதாவது என்ன சார் ஒரேடியாக அடிச்சு விட்றீங்கன்றீங்க, உண்மையை சொல்கிறேன் நான். ஏன்னா இதை பற்றின ச வேறு குறிப்புகள்லாம் இருக்குது. யூதாஸ் காரியோத் வந்து அங்கே இருந்த யூத மக்களின் ஒரு கிளர்ச்சி பிரிவில் இரு வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு ஆள். அந்த காலத்தில் கிளர்ச்சி பிரிவுன்னு ஒன்று இருந்தது, இல்லாமல்லாம் இருக்கலை. அதாவது ரோமா ரோமானிய ஆட்சியை எதிர்த்து கிளர்ச்சி செய்பவர்களாக ஒரு கூட்டம் இருந்தது. ஆனால் அந்த அந்த கூட்டம் வந்து வன்முறையில் ஈடுபடக்கூடிய கூட்டம். அந்த வன்முறையில் ஈடுபடக்கூடிய கூட்டமாக இருக்குன்றதை பார்த்துட்டு தான் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டத்தில் இவர் இவரோட போதனைகள் வந்து நல்லா இருக்குது. இவரும் என்ன சொல்கிறாரு, உங்களுக்கான ராஜ்யத்தை நான் உருவாக்கி தருகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இவர் வந்து நம்ம யூதர்களுக்கு ரோமாபுரி மக்கள் ஆட்சியிலிருந்து விடுதலை வாங்கி தரக்கூடியவராக கூட இருக்கலாமே அப்படின்னு நினச்சி தான் முதல்ல இவர்கிட்ட வந்து சேர்றாரு. இவரோட போதனைகள்லாம் பிடிச்சி போய். ஆனால் பின்னாடி என்ன நடக்குது அப்படின்னா, இது வந்து இந்த புதிய ஏற்பாடுலேயே பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டு சப்பர்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, கடைசி விருந்து, அது அதை பற்றின செய்தியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், காட்டுறேன் அதுக்கப்புறமா. அந்த விருந்து நடந்து முடிஞ்சப்போ நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருங்கன்னு சொல்லிட்டு யூதாஸ் காரியத்தை கூட்டிகிட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் தனியாக பேசினார் இயேசு அப்படின்னு குறிப்பு இருக்குது. மிக நீண்ட உரையாடல். இந்த மற்ற பதினோரு பேரையும் விட்டுட்டு அவரை மட்டும் தனியாக கூட்டிகிட்டு போனார் அப்படின்னு. யூதாஸ் காரியோத் எழுதின ஒரு புக் இருக்குது. இப்போ இது புக் ஆஃப் மேத்யூ மாதிரி புக் ஆஃப் யூதாஸ்ன்னு தனியாக ஒரு புக்கே இருக்குது. அதெல்லாம் வந்து அப்போக்ரிப்பல்னு சொல்லி தூக்கிட்டாங்கன்னு வச்சிங்களேன். அந்த யூதாஸோட புக் புத்தகத்தில் அவர் என்ன எழுதுறாருன்னா, தன்னை பற்றி தன்னை பற்றி இல்லை, இயேசுவை பற்றி எழுதும்போது, இந்த பனிரெண்டு சீடர்களில் இயேசுவின் போதனை சரியாக புரிந்து கொண்ட ஒரே ஆள் நான் மட்டும்தான் அப்படின்னு இயேசுவே சொன்னார் அப்படின்னு எழுதி வச்சிருக்கார். அவர் எழுதுனா அப்படி தான் எழுதுவார்னு வச்சிங்களேன், வேறு யாராவது எழுதுனா தானே உண்டு. அவர் எழுதும்போது அப்படி தான் எழுதி வச்சிருக்கிறார். இயேசுவின் போதனைகளை சரியாக புரிந்து கொண்ட ஒருவர் நான் மட்டும்தான் அப்படின்னு க இயேசுவுக்கே தெரியும் அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறார். அப்போது இதில் இது அது மட்டும் இல்லை, அந்த அமைப்பின் பொருளாளராக இருக்கிறார். பணத்தோட செலவு வரவு செலவு கணக்கெல்லாம் யூதாஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கார்.
அப்படி ஒரு முக்கியமான பொறுப்பு அவர் கையில் ஏன் கொடுத்துருக்கிறாருன்னா, அவர் கொஞ்சம் படித்தவராக இருந்திருப்பார். அங்கே படித்தவங்கன்றதே ரெண்டு மூணு பேர் தான் வச்சிங்களா, மேத்யூ, யூதாஸ் இந்த மாதிரி தான். மற்றவங்க எல்லாருமே கார்பெண்டர்ஸு, மீன் பிடிக்கிறவங்க, இந்த மாதிரி ஆட்களாக தான் இருக்கிறாங்க மற்ற சீடர்கள்லாம். அப்போது இவர் என்ன பண்ணுறாரு, இவர்கிட்ட தனிப்பட்ட முறையில் ஏதோ பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த காட்டி கொடுத்த சம்பவங்கள்லாம் நடக்குது. அதாவது என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, இவர் வந்து போய் அந்த பூசாரிகள்கிட்ட பேசியிருக்கலாம். இது என்னுடைய அனுமானம், என்னுடைய பார்வையை சொல்கிறேன். இதுக்கு பைபிளெல்லாம் எங்கேயும் இல்லைன்னு வச்சிங்களேன். இவர் வந்து அந்த பூசாரிகள்கிட்ட பேசியிருக்கலாம். ஏன்னா இவர் வந்த மொதல் மூணு நாளுமே என்ன நடக்குது, அந்த கோயிலில் போய் எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைக்கிறாரு. ஏன்டா இப்படி என் த என் தந்தையின் இல்லத்தை இப்படி கள்வரின் கூடாரமாக மாற்றி வச்சுருக்கீங்க, உள்ள கடை போட்டு விற்றுக்கிட்டு இருக்கீங்க கோயிலுக்குள்ளே, ம் கோயிலுக்குள்ளேயே கடையை போட்டு விற்றுக்கிட்டு இருக்கீங்களாடா, இதெல்லாம் நல்லாவாடா இருக்குது, இதுங்க வந்து ஜபம் பண்ண வந்தீங்களா, க கர்த்தரை போற்றுவதற்கு வந்தீங்களா, க வியாபாரம் பண்ண வந்தீங்களான்னு பிடிச்சி எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைக்கிறாரு, திட்டுறாரு, கண்ணா அப்படின்னு. இப்போ அந்த மூட பழக்க வழக்கங்களை எதிர்த்து அவர் பேசிகிட்டே இருக்கிறார். அப்போது பூசாரிகள் கடுப்பாகிறது இயற்கையான ஒன்று. ஸோ இவர் அந்த பூசாரிகள்கிட்ட ஒரு வேளை பேசி இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேச்சுவார்த்தை நடத்தலாம், பேசி ஏதாவது ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணி இருந்திருக்கலாம். ஆனால் அந்த பூசாரிகள் பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்ற மாதிரியே கூட்டிகிட்டு போய் மரண தண்டனைக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். இப்படி நடந்திருக்க தான் வாய்ப்பு இருக்குது. ஆனால் பிற்காலத்தில் இவர் வந்து யூதாஸ் வந்து காசு வாங்கிட்டு காட்டி கொடுத்துட்டாரு அப்படின்னு இவங்க கதை எழுதுறதுக்கு வசதியாக எழுதிட்டாங்க. அதாவது எல்லாமே பின்னாடி எழுதப்பட்டது, இயேசுவின் காலத்தில் நேரடியாக எழுதப்பட்டதில்லை. அதைத்தான் முக்கியமாக புரிஞ்சுக்கணும் நம்ம. அடுத்தது என்னன்னு பார்ப்போமா? சீஷர்கள் போய் இயேசு தங்களுக்கு கட்டளையிட்டபடியே செய்து கழுதையும் குட்டியையும் கொண்டு வந்து அவைகள் மேல் தங்கள் வஸ்திரங்களை போட்டு அவரை ஏற்றினார்கள். கழுதையும் குட்டியும் கொண்டு வந்து ரெண்டுத்துக்கு மேலேயும் வஸ்திரங்களை போட்டு அவர் மேலே ஏற்றுனாங்களாம். எப்படி ஏற்றினாரு? ஒரே நேரத்தில் குட்டி மேலேயும் உட்கார்ந்தாரா இல்லை கழுதை மேலேயும் உட்கார்ந்தாரா அப்படின்னு ஒரு குழப்பம் வருது பார்த்தீங்களா? இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இப்படி தான் நடந்துதான்னு கூட தெரியாதுங்க. இவங்க எழுதி வச்சுருக்கிறாங்க. எதுக்காக அப்படி எழுதி வச்சுருக்காங்கன்னா, இதுக்கு முன்னாடியே ஒரு தீர்க்கதரிசி சொல்லியிருக்கார். என்னென்ன, இந்த பாசோவர் திருவிழா அப்போது இந்த அடுத்த தீர்க்கதரிசி எப்படி வருவார்னா கழுதை மேலே உட்காந்துக்கிட்டு வருவார். பொதுவாக கழுதை மேலே வந்து ரொம்ப தூரம் ப பயணங்களுக்கு போகும்போது பெண்களை வேணால் உட்கார வைப்பாங்க, இல்லைன்னா கழுதையை வந்து பொதி சுமக்கிறதுக்கு, அதாவது ஜாமானெல்லாம் தூக்கி வச்சு கொண்டு போகிறதுக்காக பயன்படுத்துவாங்க. அந்த பழைய எசாயா வந்து எழுதி வச்சப்போ என்ன எழுதி வச்சுட்டாரு, ஒரு தூதுவன் வருவான், அவன் கழுதை மேலே உட்காந்து வருவான், அவன் தான் வந்து உங்களுக்கு அடுத்த தீர்க்கதரிசி அப்படின்னு எழுதி வச்சிட்டார்.
அதனால என்ன பண்ணிட்டாங்க, இவங்க பின்னாடி எழுதும்போது அதையும் சேர்த்து எழுதிட்டாங்க. எல்லாத்தையும் இவங்க வசதிக்காக நடந்த சம்பவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மெருகூட்டுற மெருகூட்டுறேன்னு பண்ண வேலையில் ஒன்று தான் கழுதையும். அதில் சொன்னப்போ ஒழுங்காவது சொல்லிடணும். அவர் சொன்னபடி ஒரு கழுதையை கொண்டு வந்தார்கள், கழுதை மேலே ஏறி உட்காந்து வந்தார் அப்படின்னு சொல்லலாம். கழுதையும் குட்டியும் கொண்டு வர சொன்னார், ரெண்டுத்து மேலேயும் ஏறி உட்காந்து போனார். ரெண்டுத்து மேலே எப்படி ஏறி உட்கார உட்கார முடியும்? ஏன்னா அந்த வரி அப்படி தான் எழுதி வச்சுருக்கிறாங்க, இரண்டின் மீதும் ஏறி அவ சென்றார் அப்படின்னு. ஒரே நேரத்தில் குட்டி மேலேயும் கழுதை மேலேயும் எப்படி பயணம் பண்ண முடியும்? எனக்கே தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் பதில் சொல்லுங்கள். அடுத்து என்னன்னு பார்ப்போமா? இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் சந்தேகப்படாமல் விசுவாசம் உள்ளவர்களாக இருந்தால் இந்த அத்தி மரத்திற்கு செய்ததை போ செய்ததை நீங்கள் செய்து செய்வதும் இல்லாமல் அந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொன்னாலும் அப்படியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவையெல்லாம் கேட்பீர்களோ அவையெல்லாம் பெறுவீர்கள் என்றார். விசுவாசத்தின் மூலமாக ஜெபத்தின் மூலமாக நீங்கள் எதுவே கேட்ட எதை கேட்டாலும் கொடுப்பார்கள் கொடுப்பார்கள், நான் அப்படியே நடக்கும் அப்படின்னு சொன்னால் உண்மையிலே நீங்கள் வேணால் கேட்டு பார்க்கலாம். கர்த்தரே எனக்கு ஒரு பெஞ்ச் கார் கொடுங்க அப்படின்னு முழு விசுவாசத்தோடு கேட்டிங்கன்னா கிடைக்கும்னு தான் சொல்கிறார். ம் மலையை பார்த்து நீ இப்போ அப்படியே இங்கேருந்து பெ பெயர்ந்து நீயே பறந்து போய் சமுத்திரத்தில் விழுந்துரு அப்படின்னு சொன்னால் கூட விழுந்துரும். அது உங்களோட விசுவாசத்தோட அளவை பொறுத்து தான் இருக்குது அப்படின்னு. அப்போ நீங்கள் கேட்குற எதுவுமே உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. பால் தினகரனுக்கு மட்டும்தான் கிடைக்குது. அவர் கேட்டிருப்பார் போல், எனக்கு வீடு வேணும், பங்களா வேணும், கார் வேணும்னு. அவர் அவர் விசுவாசமாக கேட்டதுனால கர்த்தர் வந்து உங்கள்கிட்ட எல்லாம் இருந்து காசை வாங்கி அவர்கிட்ட கொடுத்துட்டாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். ஸோ ஜபம்ன்றது வந்து உங்கள் மனசு திருப்திக்கு தான் பண்ணுறீங்களே தவிர பண்ணணுமே தவிர இந்த மாதிரி அவங்க சொல்கிற மாதிரிலாம் அது கிடைக்கும் இது கிடைக்கும்லாம் பண்ணால் ஒன்றுமே கிடைக்காதுன்றது தான் உண்மையான உண்மை. அதை நான் உங்களுக்கு மெய்யாகவே சொல்கிறேன். சரியா? நீங்கள் உங்களுடைய ஜபத்தின் மீது இருக்கும் நம்பிக்கை யாருக்கு பலனை கொடுக்கும்னா பால் தினகரன் மாதிரி ஆளுங்களுக்கு தான் நம்பிக்கையை கொடுக்குமே தவிர, அதை பலனை கொடுக்குமே தவிர உங்களுக்கு எதுவும் கிடைக்காது. இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா புத்திசாலித்தனம். அடுத்த வசனம் என்னன்றதை பார்ப்போமா? யூதேயாவில் இருக்கிறவர்கள் மலைகளுக்கு ஓடி போக கடவார்கள். வீட்டின் மேல் இருக்கிறவன் தன் வீட்டிலே எதையாகிலும் எடுப்பதற்கு இறங்காது இருக்க கடவன். வயலில் இருக்கிறவன் தன் வஸ்திரங்களை எடுப்பதற்கு திரும்பாது இருக்க கடவன். அந்நாட்களில் கர்ப்பவதிகளுக்கும் பால் கொடுக்கிறவர்களுக்கும் ஐயோ! ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடும எழும்ப கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கப்பட்ட வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். இஸ்ரவேலரே, நான் சொல்லும் வார்த்தைகளை கேளுங்கள். ஆகிய இயேசுவை கொண்டு தேவன் உங்க உங்களுக்குள்ளே பலத்த செய்கைகளையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடப்பித்து அவைகளினால் அவரை உங்களுக்கு வெளிப்படுத்தினார். அதாவது மத்தேயு இருபத்தி நாலு இருபத்தி நாலில் என்ன சொல்லுது? கள்ள கிறிஸ்துக்கள்லாம் வருவாங்க, வந்து இல்லாத வேலையெல்லாம் மேஜிக்லாம் பண்ணி உங்களை ஏமாற்றுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பின்னாடி அப்போஸ்தலர் புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அத்தியாயத்தில் என்ன சொல்கிறாங்க, பல்வேறு மேஜிக்கெல்லாம் பண்ணி இவர்தான் தேவ குமாரன் அப்படின்னு உங்களுக்கு அடையாளம் காட்டுவாங்கன்றாங்க. அப்போ இதில் ரெண்டுத்தில் நம்ம எதை எடுத்துக்கிறது? அதுக்கு முன்னாடி சொன்னது வந்து வேற ஒன்றும் இல்லைங்க. கடைசி காலத்தில் என்ன நடக்கும்னு, அதாவது எல்லோரும் மலை மேலே ஏறி போய் ஒழிஞ்சிங்க, ஒளிஞ்சிக்கிட்டிங்கன்னா பரவாயில்ல தப்பிச்சிங்க, இல்லைன்னா தப்பிக்க மாட்டீங்க, க கர்த்தர் வந்து எல்லாரையும் போட்டு தள்ளுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு வச்சிங்களேன். அப்போ மலை மேலே போய் உட்காந்துருந்தா மட்டும் கர்த்தர் போட்டு தள்ள மாட்டாரா? நல்லா யோசிச்சு பாருங்களேன். அவர் போட்டு தள்ளிக்கிட்டே வர்ற வேகத்தில் நீங்கள் எஸ்கேப் ஆகி மலையில் உட்காந்துக்கிறேன்றாங்க. சரி, அதை விடுங்க. இந்த மத்தேயுவில் சொல்லியிருக்கிறதும் இங்கே சொல்லியிருக்கிறதுக்கும், இந்த இருபத்தி நாலாவது அத்தியாயத்தில் சொல்லியிருக்கிறதும் அப்போஸ்தலர் ரெண்டாவது அத்தியாயத்தில் சொல்லியிருக்கிறதுக்கும் உள்ள க கான்ட்ராஸ்ட் என்ன? அப்போஸ்தலரில் என்ன சொல்கிறாங்க? அவர் தன்னுடைய பலத்த செய்கைகளாலும் பல்வேறு அற்புதங்களாலும் எல்லாத்தையும் செஞ்சு காட்டுவார் அப்படின்ட்டாங்க, தன்னை வெளிப்படுத்துவார் அப்படின்ட்டாங்க. ஆனால் அதே இது மேத்யூ என்ன சொல்கிறாரு, இப்படி சில மேஜிக்கெல்லாம் செய்வாங்க, ஆனால் அவங்களெல்லாம் நம்பாதீங்க, அவங்கெல்லாம் கள்ள கிறிஸ்துக்கள், கிறிஸ்து மாதிரி இருக்கிறவங்க அவங்கெல்லாம் கிறிஸ்து கிடையாது அப்படின்றாங்க. க என்ன யார் கள்ள கிறிஸ்துன்னு சொல்லி மத்தேயு அடையாளம் சொல்கிறாரோ அந்த அடையாளமும் அப்போஸ்தலர்கள் யார் கிறிஸ்துன்னு சொல்கிறாங்களோ அதுக்குண்டான அடையாளமும் பத்து பொருத்தம் அப்படியே மேட்ச் ஆகுது. இதை இந்த காம்பினேஷனை எப்படி பார்க்குறதுனே எனக்கு தெரியல. உங்களுக்கு எப்படி புரிஞ்சுது என்ன என்னன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அடுத்தது என்னன்னு பார்ப்போமா? அவர்கள் போஜனம் பண்ணுகையில் இயேசு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு சீடர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாய் இருக்கிறது என்றார். பின்பு பாத்திரத்தையும் கொடுத்து சோஸ்திரம் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் எல்லோரும் இதில் பானம் பண்ணுங்கள், இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்கு சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். இது என்னென்ன விளக்கம் சொல்கிறேன், அதுக்கு அடுத்ததையும் பார்த்துருங்க. இதன் நிமித்தம் அந்த நிலம் இந்நாள் வரை இரத்த நிலம் எண்ணப்படுகிறது. இதை நல்லா கவனிக்கணும். இதன் நிமித்தம் அந்த நிலம், அவர் அந்த ஒயினை கொடுத்து இது என்னோட ரத்தம் குடின்னு சொன்னார் பார்த்தீங்களா, அதன் நிமித்தம் இந்த நிலம் இந்நாள் வரை இரத்த பூமி என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் பணத்தை வாங்கி கொண்டு தங்களுக்குள் போதிக்கப்பட்டபடியே செய்தார்கள். இந்த பேச்சு யூதருக்குள்ளே இந்நாள் வரை பிரசித்தமாய் இருக்கிறது. இந்த ரெண்டு லைனை தான் நான் சொன்னேன். இந்நாள் வரை இந்த பூமி இரத்த பூமியாக அறியப்படுகிறது, இந்நாள் வரை இந்த செய்கைகள் பிரசித்தமாய் இருக்கிறது. அப்போ இதுலேருந்து என்ன நமக்கு சிம்பிளாக புரியுது? இன்னைக்கு வரை அதை பேசிகிட்டு இருக்காண்டா அப்படின்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? எழுதுனது இன்றைக்கி தான் எழுதியிருக்கோன்னு அர்த்தம். நான் சொல்கிற பாயிண்ட் புரியுதுங்களா? ஆரம்பத்துலேருந்தே நான் சொன்னேன் பாருங்க, இதெல்லாம் அவங்களோட நேரடியான இயேசுவின் வாழ்நாளில் நேரடியாக உட்கார்ந்து எழுதப்பட்ட செய்திகள் கிடையாது. எப்படி தெரியுது? இந்த ரெண்டு வரி சொல்லிடுச்சு. இருபத்தி ஏழாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது அத்தியாயத்தில் உள்ள இந்த ரெண்டு வரியும் என்ன சொல்லுது? இதன் நிமித்தம் இந்நாள் வரை இந்த பூமி இரத்த பூமி என்று அழைக்கப்படுகிறது. அவர்கள் அவர்களுக்கு போதித்தபடி போய் எல்லா காரியங்களையும் செய்தார்கள் என்பது இந்நாள் வரை பிரசித்தமாக இருக்கிறது. அப்படின்னா இந்த புக்கு எதுவும் அந்த காலகட்டத்தில் எழுதலைன்றது புரிஞ்சு போச்சா? அன்னைக்கு எழுதியிருந்தால் என்ன எழுதியிருப்பாங்க? இதை எல்லோரும் பிரசித்தமாக பேசினார்கள்னு எழுத முடியாது. ஏன்னா அது பிர பிரசித்தமாகணும்னா ஒரு காலகட்டம் முடிஞ்சால் தானே பிரசி பிரசித்தமாகும். புரியுதா? மே மேபி அன்போடு அழைக்கப்படுகிறார், அழைக்கப்பட்டார் அப்படின்னு எழுதுனா பிற்காலம், அழை அழைக்கப்படுகிறார்னா ப்ரெசன்ட் டென்ஸு. இங்கே சொல்லியிருக்கிறது எப்படி சொல்லியிருக்காங்க? ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லி எப்படி சொல்கிறாங்க? டில் this day, இன்னைக்கு வரை அதை பேசிகிட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இந்த சம்பவம் நடந்தது எப்போவோ நடந்ததுன்னு அர்த்தம். அதைத்தான் சொல்கிறது என்னென்னா, இந்த இதை பூரா எப்போ எழுதியிருப்பாங்க அப்படின்னா, இயேசுவின் காலகட்டம் முடிஞ்சு ஒரு அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு அப்புறம் எழுதியிருப்பாங்க. இல்லை குறைஞ்சது ஒரு ஐம்பது நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் தான் எழுதியிருப்பாங்கன்னு வச்சுக்கிங்களேன். அதுக்கு முன்னாடிலாம் எதை எழுதியிருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணுன்றது தான் நான் திருப்பி திருப்பி சொல்ல வர விஷயம். அப்போ பிற்காலத்தில் எழுதப்படும் போது பல்வேறு புரட்டு கதைகள் கண்டிப்பாக சேர்க்கப்படும். சேர்க்கப்படுமா படாதா? நம்ம எத்தனை இது பார்க்குறோம், முகநூல்லேருந்து எல்லாத்தையுமே பார்க்குறோமே. அப்துல் கலாம் ஒரு நாள் காரில் சென்று கொண்டிருந்த போது, காமராஜர் ஒரு நாள் காரில் சென்று கொண்டிருந்த போது, இந்த காரில் சென்று கொண்டிருந்த போது அப்படின்ற கதைகள் எத்தனை கதை எத்தனை வேர்ஷனில் வருது. நான் ஒரு அலுவலகத்தில் பார்த்தேங்க, ஒரு போர்டு எழுதி போட்டிருந்தாங்க. என்ன போர்டுனா, விவேகானந்தர் படத்தையும் போட்டு என்ன எழுதியிருந்தாங்கன்னா, முயலும் வெற்றி பெறும், ஆமையும் வெற்றி பெறும், முயலாமை வெற்றி பெறாது விவேகானந்தர் அப்படின்னு எழுதி போட்டிருந்தாங்க. சரி, நல்லா தானே சார் இருக்குது, இதில் உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை அப்படின்றீங்களா? ஏங்க, விவேகானந்தர் வந்து வங்காள வங்காள மொழி தாய்மொழியாக கொண்டவர். அவருக்கு தமிழாக தெரியும். ஏ தமிழ் தெரிஞ்சால் தானேங்க தமிழில் இது மாதிரி ரைமிங்காக எல்லாம் சொல்ல முடியும். தமிழ் முயல் ஆமை கதையெல்லாம் த முயல்னு முயல்னா தமிழில் என்னன்னு தெரியணும், ஆமைனா என்னன்னு தெரியணும், ரெண்டும் சேர்த்து முயலாமைனா என்னன்றது தெரியணும். ஸோ இந்த மாதிரி இது இதைத்தான் சொல்கிறது புராண குப்பைகள் அப்படின்னு சொல்கிறது. விவேகானந்தருக்கே தெரியாது போல, இது தெரியாது, இதெல்லாம் நம்ம தான் சொன்னோம் அப்படின்னு அப்படின்ற மாதிரி இவங்க எழுதி வச்சிருக்கிறாங்க. முயலும் வெற்றி பெறும், ஆமையும் வெற்றி பெறும், முயலாமை வெற்றி பெறாது அப்படின்னு. ரைமிங்க்கு நல்லா இருக்குது. அதுக்கு விவேகானந்தர் பேரை போடாமல் வேறு யார் பேரையாவது போட்டிருக்கலாம். போட்டிருந்தா கூட நம்பு நம்பிடலாம். விவேகானந்தர் பேரை போட்டோடனே மாட்டிக்கிறாங்களா? அதே மாதிரி தான் இந்த புதிய ஏற்பாடையும் நம்ம சொல்கிறது. என்ன, அவங்க எல்லாமே இயேசு காலத்துலேயே நாங்கள் எழுதுனது, இயேசு கூடவே உட்காந்து நேரடியாக இவங்க எழுதி வச்சதுன்னு நம்மள்ட்ட கதை சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் கடைசியாக அவங்க எழுதி வச்ச வரியிலே இதை மாட்டிக்கிறாங்க. அந்த லாஸ்ட்டு சப்பர் முடிஞ்சோடனே என்ன பண்ணிட்டாரு, சொல்லிட்டார் ச அந்த அவர் சொல்லி இதை ரத்தத்தை குடிங்க அப்படின்னு சொன்னார்.
அது எதுக்காக ரத்தத்தை குடிங்க சதையை சாப்பிடுங்கன்னு சொன்னாருன்னு தெரில. இது வந்து புது உடன்படிக்கை, இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்றதன் மூலமாக உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, இப்போவே நியாயம் தீர்த்தாச்சு, நீங்கள்லாம் பாவத்தை விட்டு வெளியே வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கிங்களேன். சொன்னதாக இவங்க எழுதி வச்சுக்கிட்டாங்க. அதை எழுதி வச்சதில் எங்கே மாட்டிக்கிறாங்க, இந்த கடைசி ரெண்டு வரி எழுதாமல் விட்டுருந்தாங்கன்னா அதை எஸ்கேப் ஆகிருப்பாங்க. எது? இந்நாள் வரை இந்த பூமி இரத்த பூமி என்று அழைக்கப்படுகிறது, இந்நாள் வரை அவர்களின் செய்கைகள் பிரசித்தமாக இருக்கிறது அப்படின்னு அவங்களே எழுதி மாட்டிக்கிட்டாங்க. ஸோ புத்தகம் வாங்காத நண்பர்கள் உடனடியாக புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். bible மட்டும் தனியாகவே மூன்று ஐந்து ஏழு ஆகிய பகுதிகள், பகுதி மூன்றும் ஐந்தும் பைபிளோட பழைய ஏற்பாடு, பகுதி ஏழு வந்து முழுக்க முழுக்க பைபிளின் புதிய ஏற்பாடு. எங்கெல்லாம் இந்த இன்கன்சிஸ்டன்சி இருக்குது அப்படின்றத வரி வரியாக நம்ம எடுத்து சொல்லியிருக்கிறோம். ஸோ மொத்தம் இதுவரை தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள் பத்து தொகுதிகள் உள்ளன. ஒம்பது பத்து இருபத்தைந்தாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்படுகிறது. நான் கொஞ்சம் வெளியூர் அடிக்கடி போக வேண்டியிருக்குது, அதனால் கொஞ்சம் உடனடி நேரடியாக என்னால் வேலையை செய்ய முடியல. ஸோ இருபத்தைந்தாம் தேதி வரை முன்பதிவு செய்யலாம். முன்பதிவு செய்யும் தோழர்களுக்கு கேலண்டர் உடனடியாக அனுப்பி வைக்கப்படும். புத்தகங்கள் இருபத்தி ஐந்தாம் தேதி அனுப்பி வைக்கப்படும். தோழர் அமுதா வாட்ஸ்அப்பில் காத்திருக்கிறார். இன்றே தொடர்பு கொண்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை தொடர்பு கொண்டு இன்றே உங்கள் ஆர்டர் உங்கள் ஆதரவை கொடுங்கள். ஆர்டரை கொடுங்க, ஆதரவும் கொடுங்க. உங்கள் ஆதரவே எங்கள் பலம். நாளை மீண்டும் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.